இந்த அம்பாள் வந்து உலகத்திலே கைலாச நாயகின்னு அம்பாள் பேர். அம்பாள் நடந்த பாத சூடு இந்த இடத்துல இருக்குது. அப்படியே எல்லாரும் தொட்டு கும்பிடுங்க. இந்த குங்குமத்தை வாங்கிங்க. சப்த விடங்க ஸ்தலம்னு அப்படி காதில் வாங்கிங்க. சப்த விடங்க ஸ்தலம்னு 7 ஸ்தலம்: திருவாரூர், திருக்காரவாசல், திருக்கோளை, திருவாய்மூர், வேதாரண்யம், நாகப்பட்டினம், நீலாட்சியம், திருநள்ளாறு சனீஸ்வரன், 7 தியாகராஜா. அதில் முதல் தியாகராஜா ஆதி தியாகராஜான்னு பேருங்க. இங்கே அப்பர் சுந்தர சம்பந்தர் மாணிக்க வாசகர் சேக்கிழார் பரண என்ன பட்டம் தெரிகிற ராமலிங்க சாமி எல்லாரும் பாடின இடம். இங்கே பானத்தில் வந்து 1000 கண்ணோட இருக்கும் சகஸ்ர நேத்திரேஸ்வரர்னு பேர் சாமி பேர். கண்ணுக்கு பரிகார ஸ்தலம். ஆதிசேஷன் கண் கொடுத்த இடம், தேவேந்திரன் கண் கொடுத்த இடம், பிரம்மனுக்கு 1000 கண்ணோட காட்சி கொடுத்த இடம், ஒரு குருடு பொண்ணுக்கு 1000 மடங்கு கண்ணொளி கொடுத்த இடம். கண்ணுக்காக வேண்டிக்கிட்டு சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறோம். ஒரு மூலிகை தைலம் வச்சு அபிஷேகம் பண்ணுவோம். அந்த தைலத்தை தலைக்கு தடவிட்டு வந்தால் கண் சம்பந்தமான நோயெல்லாம் தீரும். அந்த அத்திப்பழம் தேன் வச்சு அபிஷேகம் பண்ணுவோம். அந்த அத்திப்பழம் சாப்பிட்டு வந்தால் தீராத வியாதியெல்லாம் தீரும். அந்த சப்த விடங்கர் அப்படிங்கிறது 7 மரதலிங்கம், 7 ஊர்லேயும் 7 இருக்கும். அது வந்து இங்கே மும்மூர்த்திகள் வழிபட்டது, சிவன், விஷ்ணு, பிரம்மா வழிபட்டது. அதில் மகாவிஷ்ணு வழிபட்டது இந்த தலத்தில் பள்ளிக்கொண்ட பெருமாள் இருக்கும் பின்னாடி. அவர் நெஞ்சில் தியாகராஜா வச்சு பூஜை பண்ணி தேவேந்திரன் கொடுக்குறாங்க. தேவேந்திரன் பூஜை பண்ணுற காலத்தில் வானாசுரன் அசுரன் தேவர்களை கஷ்டப்படுத்துகிறான். தேவர்கள்லாம் எங்களை காப்பாற்றுக்கணும்னு வேணும் போது பூலோகத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தி இருக்கார் உதய நாடு அப்படிங்கும்போது முசுகுந்த சக்கரவர்த்தி திருவாரூர் தலைநகர் ஆண்ட மன்னன் ஒரு மானுடன் எப்படி தேவர்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு கேட்கும்போது சிறந்த சிவபக்தன் தினமும் கைலாயத்தில் போய் தரிசனம் பண்ணுற அளவுக்கு போகிற உண்டு. முற்பிறவியில் குரங்கு, அந்த குரங்கானது ஒரு புலிக்கு பயந்து வில்வ மரத்தில் உட்காந்து வில்வ இலையை பறித்து தூக்கி போகிறார். 108 வில்வத்தலம் வந்து 108 அஷ்டோத்திரம் பண்ணி அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சு தெரியாமல் போட்ட வில்லத்துக்கு சக்கரவர்த்தியாக போகணும்னு வரம் கொடுக்குறார் இறைவன். அதனால் தெரிஞ்ச வில்லத்தால் 7 மூலவருமே சுயம்பு. அந்த சுயம்புக்கு அபிஷேகம் பண்ணுற ஒரே இடமும் திருக்காரவாசல் தான். இந்த திருவாரூர் புட்டிலம் கொண்டாருன்னு கோலசாத்தி அபிஷேகம், திருவாய்மூர் திருக்கோலை வந்து மணல்லே இருக்கும் சாமி, இவ்வளோ பெரிய சாமி கோலசாத்தி அபிஷேகம், திருவாய்மூர் கோலசாத்தி அபிஷேகம், வேதாரண்யம் நாகப்பட்டினம் நீலாட்சி திருநள்ளாறு சனீஸ்வரன் கல்யாண கோலத்தில் பின்னாடி இருக்கும். அதனால் அந்த அபிஷேகம் கிடையாது. நேரடியாக மூலவருக்கு அபிஷேகம் பண்ணுற ஒரே இடம் இங்கே. அதனால் அந்த அபிஷேகம் பண்ணுற தீர்த்தமோ தைலமோ அந்த அத்திப்பழம் தேன் வச்சு அரை கிலோ தேன், அரை கிலோ அத்திப்பழம் இதெல்லாம் அபிஷேகம் பண்ணுறவங்களுக்கு பிரசாதமாக கொடுப்போம். அரை கிலோ 1/2 லிட்டர் தைலம், அந்த பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, அரைக்கீரை, மருதாணி தைலம், நெல்லிக்காய் தைலம்னு 5 தைலம் சாமி மேலே அபிஷேகம் பண்ணி வச்சு கொடுக்கும்போது அது தேங்காய் எண்ணெய் கலந்து தலைக்கு தடவிட்டு இருந்தால் 96 விதமான கண்ணோய் தீரும். அந்த அத்திப்பழம் தேனை சாப்பிட்டா தீராத வியாதி தீரும் அப்படின்னு சிறப்பு உண்டு. இந்த வில்லத்தால் அர்ச்சனை பண்ணால் அந்த கேட்ட அந்த சக்கரவர்த்தியாக போகணுன்னு அந்த வரம் கொடுக்குறாரு இறைவன். அந்த என் முகம் எனக்கு முற்பிறவி தெரியணும் அப்படிங்கிற முகம் குரங்கா உடம்பு சக்கரவர்த்தியாகவும் அவர் முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறந்து 1000 கோயிலை கட்டி வானாசுரன் அடித்து தேவர்களை காப்பாற்றும் போது கைமாற எது கேட்டாலும் தரங்கிறான் தேவேந்திரன். அந்த பூஜை பண்ண தியாகராஜா கொடுங்கிறார். இது மும்மூர்த்திகள் வழிபட்டு நம்ம கொடுத்து இதை வந்து ஒரு கேட்குறான்னு சொல்லி தேவசிற்பி விஸ்வகர்ம மாயனை நினச்சி 6 பச்சலிங்கத்தை தயார் பண்ணிடுறார். எது தியாகராஜா எடுத்துக்க நீ பூஜை பண்ணுது அப்படிங்கும்போது வண்டமரம் பூங்குழலான்னு திருக்கோள் அம்பாள், அந்த அம்பாளை வென்றப்ப வண்டூர் எடுத்து தியாகராஜ மேலே உட்காந்து தான் பூஜை பண்ண தியாகராஜான்னு காட்டி கொடுக்குது. இறைவனை வென்றப்ப செங்கழனி மலர் சூடி இருக்கும் வாடா கொன்னப்பூ இருக்குன்னு இறைவன் சொல்கிறார். செங்கழனி பூன்னு செங்கழனி ஓடன்னு 7 ஊர்லேயும் உண்டு. செங்கழனி பூன்னு அல்லியில் ஒரு வகை, அது நீலோத்பல மலர்னு அதுக்கு பேர் உண்டு. 7 அம்பாள் பேருமே நீலோத்பல அம்பாள்னு பேர். அந்த பூ சாத்தி இருக்கும் வாடா கொன்னப்பூ இருக்கும். அந்த கொன்னப்பூ வாடாமல் இருந்து நம்ம தியாகராஜா ஆதி விடங்க தியாகராஜான்னு முத முதல்ல எடுத்து கொண்டா வச்சார். அப்போ ஆரி நீனே எடுத்துகிட்டு போகணும் தேவேந்திரன் கொடுத்துறாரு. அது எங்கே வைக்கிறதுன்னு இறைவன்ட்ட கேட்கும்போது இடது பக்கம் 3 ஸ்தலம் வலது பக்கம் 3 ஸ்தலம் வைக்கிறார்.
இடது பக்கம் திருவாரூர், நாகப்பட்டினம், திருநள்ளாறு, வலது பக்கம் திருக்கோளை, திருவாய்மூர், வேதாரண்யம், அப்படி வச்சது தான் சப்த விடங்க ஸ்தலம்னு பேர். இது வந்து உலகத்திலே கைலாச நாயகிங்கிற பேர் அம்பாள் பேர் இங்கே மட்டும்தான். கைலாசநாதர் எல்லா இடத்துலையும் இருக்கும். அம்பாள் வந்து நடந்த இடம், கைலாயத்துக்கு போன புண்ணியம் இந்த இடம். அதுமாரி காசிக்கு போன புண்ணியம் காசி விஸ்வநாதர் விசாலாட்சி பிரகாரத்தில் இருக்காங்க. காசிலேருந்து கொண்டாந்து பிரவேசம் பண்ணது. வலம்புரி விநாயகர், கல்லில் நடராஜா, கல்லில் சந்திரசேகர். கல்லில் சந்திரசேகர் வேறு எங்கேயுமே இருக்காது உலகத்திலே, நம்ம ஸ்தலத்தில் தான். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, மாரியம்மன், மகாலட்சுமி, சரஸ்வதி, எல்லையம்மன் எல்லாம் பிரகாரத்தில் இருக்காங்க. சதுரகால பைரவர்னு 4 யுகத்தில் உள்ள பைரவர், சொர்ணகிருஷ்ண பைரவர், கால பைரவர், பஞ்சபாண்டவர் வழிபட்டது. ராமாயண காலத்தில் ராமர் வழிபட்ட அவ்வளோ பழமையான பைரவர் இங்கே இருக்கார். கோலாய நீர்க்குவோன் பாடியிருக்கார். நாளாய போகமே நெஞ்சனையும் கண்டடிக்கு ஆளாய தீர்க்கும் மடநெஞ்ச அரணாமும் கேளாய கிளைகிளைக்கும் கேடுபடா திருமுரளி கோலாய நிற்கும் பாடுற அப்பர் பெருமான். அந்த கோள்களால் ஏற்படுகின்ற தீமைகள் அழிப்பெறும். நீங்கள் உள்ள நுழையும் போது உங்களோட கிரகதோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி பண்ணுவார். அது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் பரம்பரைக்கு கிரகதோஷத்தினால பாதிப்பு வராது சப்தவிடங்கர் வழிபட்டா அப்படிங்கிற ஒரு புண்ணியம் உண்டு இந்த ஸ்தலத்தில். அதேமாதிரி வந்து எங்கே என்ன இருந்தாலும் தேடிக்கொண்டு அங்கேயே வந்து அடையாளம் வருவார் ஞானசுந்தர் பாடுறார். உங்கள் ஊரில் இருந்துக்கிட்ட திருக்காரவாசனம் ஒன்று இருக்கு, இறைவன் இருக்கான்னு நினைச்சாலே எங்கேருந்து இருந்தாலும் தேடிட்டு வந்து ஒரு அடையாளமாக இருக்கிறதா பாடியிருக்கார். திருக்காராயில் அப்படின்னு இந்த ஊர் பேர், பழைய பேர். காராயில் ஆணை என்பவர் பாவம் இல்லாதாரே காராயில் ஆணையன் மேல்வீடு மேவான் ஞானசம்பந்தர் பாடியிருக்கார் இந்த கல்வெட்டில். அதுமாதிரி காராயிலும் ஒன்று இருக்குது, இறைவன் இருக்கான்னு நினைச்சாலும் பூர்வஜன பாவங்கள் நீங்கி சகல செல்வம் கிடைக்கும்னு சொல்லி பாடியிருக்காருங்க. அதுமாதிரி தீர்த்தம் வந்து பாப விமோசன பிரசண்டா மாறு தீர்த்தம்னு பேர். அதுமாதிரி சேஷ தீர்த்தம்னு நம்ம கிணறு, ஆதிசேஷன் பாம்பு கண் தெரியாமல் வந்து விழுந்து கண் கொடுத்து காப்பாற்றினா வரல. அது பௌர்ணமி அன்றைக்கி அபிஷேகம் பண்ணி இந்த தீர்த்தத்தை குடித்தாலும் மேலே தடவினாலும் தோல் சம்மந்தப்பட்ட வியாதியெல்லாம் தீரும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு உண்டு. இந்த மாவட்டமே ஒரு புனிதமான மாவட்டம். சப்தவிடங்க ஸ்தலம்னு இந்த திருவாரூர் நாகப்பட்டினம் 276 பாடப்பட்ட ஸ்தலத்தில் 169 ஸ்தலங்கள் இந்த மாவட்டத்திலே இருக்குது. அதுமாதிரி 63 நாயன்மாரில் 33 நாயன்மார் பிறந்த மாவட்டம் திருவாரூர் மாவட்டம். அதுமாதிரி சப்தவிடங்க ஸ்தலங்கள், அஷ்டவீரட்ட ஸ்தலங்கள், நவக்கிரக ஸ்தலங்கள், அதுமாதிரி 18 சித்தரில் 12 சித்தர் பிறந்த மாவட்டம். ஒரு ஊருக்கு ஒரு மகான்கள் பிறந்த ஒரு புனிதமான மாவட்டம், புனிதமான ஒரு ஒரு வாரம் தங்கி பார்க்கணும். அந்த மாதிரி உள்ள ஒரு ஒவ்வொரு சிறப்பு உள்ளது. ஒன்று இந்த இப்போ பஞ்சபாண்டவர் வழிபட்ட திருக்கோலையில் வந்து அவர் அந்த பிரம்மகத்தி தோஷம்னு ஒரு வாசல் இருக்கும். அண்ணன் தம்பியை கொன்ன பாவம். அதேமாரி ராமாயண காலத்தில் ராமனுக்கு வந்து வீரகத்தின்னு ஒரு தோஷம் பிடிக்குது. ராவணன் வந்து பெரிய சிவபக்தன், அதை தவிர வீரன். அதை அவனை கொன்னதுனால அந்த வீரகத்தி தோஷம் பிடிச்சிக்குது. அந்த தோஷம் பிடிச்சோன்னே தன் மனைவியை சந்தேகப்பட்டு தீயில இறங்க சொல்கிறது, காட்டில் கொண்டு விடுறது, மாசமான பொண்ணை கொண்டு லவகுசன் புள்ளன்னு தெரியாமல் உம்பளக்கிறது. அப்படிங்கும்போது சப்தவிடங்கர் வழிபடு இந்த யாசம்னு சொல்லி சப்தவிடங்கர் வழிபடும்போது வேதாரண்யம் கோயிலில் வீரகத்தி விநாயகர்னு ஒன்று இருக்குது. அது ராமனை காலால் உதச்சி அந்த பேயை விரட்டி காப்பாற்றினதாக வரலாறு இருக்கும். அதெல்லாம் ஒரு நிறைய சிறப்பான ஸ்தலம், சிறப்பான மாவட்டம். எந்த ஊருங்க எல்லாருக்கும்
சென்னை.
ரொம்ப சந்தோஷம். பக்கம் எனக்கு கும்பகோணம் வரைக்கும் இந்த பக்கம் எனக்கு இந்த ரெண்டு மாவட்டத்துக்குள்ளேயே இருக்குது சப்தவிடங்கர் நவக்கிரக ஸ்தலங்கள் எல்லாமே. அதை வச்சு வந்தீங்கன்னா போகிறோம்.
காலை.